ஒவ்வொரு பேஷனுக்கு மரியாதை கொடுக்கணும் இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் ஒரு பேஷண்ட் எப்படி நாங்க நடத்தலாம் அப்ப அந்த மருந்த நர்ஸ் பார்த்துட்டு இவரை கூட காய்க்கிற அந்த வெளியில வச்சுட்டு போயிருக்கா அந்த மருந்து தம்பி இப்படி பைப் இருக்கு முன்னாடி கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்து இப்படி எல்லாம் பேசுறேன் அப்ப வேற படகு கூட இருக்கணும் இங்க படுவ படம் பேசணும் இல்லையா பாட்டு இது என்ன அஞ்சூறுல சுகர் இருக்குன்னு உடனே அவனை நீ சாப்பிட சாப்பிட சொன்னா அவன வந்து ஒரு சில செய்யற இந்த கேவலமான செயற்பாட்டான எனக்கு வந்து முக்சுலிக்கிற சம்பவமா இருக்கு போதனா வைத்தியசாலையில நேர்ஸ் செய்த கேவலமான அரசியல் எனது அன்பருக்கு தமிழ் சந்தன அளவு வணக்கம் நான் ஜால் போதனா வைத்தியசாலையில கை முறிஞ்சு பிளேட் அட்மிட் ஆகிருந்தான் அந்த ஹோட்டல கிணொச்சியில ஒரு பேஷண்ட்ரா வந்து அட்மிட் ஆகிருந்தவர் இந்த பெட்ல இருந்த ஒரு ரெண்டு மூணு பெட் தண்ணி அட்மிட் ஆகியிருந்தவர் நான் கிட்டத்தட்ட மூன்று கிலோ அந்த ஹோட்டல இருந்தான் அதனால அந்த பேசன் அந்த பழக்கமா இருந்தது அந்த அடிப்படையில அந்த இந்த கிளச்சிலிருந்து அந்த பேஷன் வந்து எனக்கு கூப்பிட்டேன் தம்பி ஒரு வாங்க கதைக்கோணும் வந்து நாம போய்ட்டு அவர்கிட்ட அப்பா வயசு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு நாம சொல்லுங்க அவர் கதைக்க முதல சொல்ல முதலே அளவடிக்கிட்டேன் பக்கத்துல அவர்கிட்ட வைஃப் நிக்கிறான் அமாவும் அளவடிக்கிட்டாங்க அடிப்பாடுங்க சொல்லுங்க என்ன பிரச்சனை சொன்னேன் தம்பி நான் எனக்கு முள்ள முல்ல நரம்பு பிரச்சனை இருக்கு தம்பி அதனால இடுப்புல கொஞ்சம் பிறப்பு அதுக்காக தான் அட்மிட் ஆகியிருக்கேன் விடிய வந்து இந்த மார்னிங் வந்து நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிட்ட நிற்கிறது அம்மையாண்டு அப்போ நான் சொன்னால் அஞ்சு சரியான கூட இது ரப்பு நிகழலாம் கோமா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரவும் வாய்ப்பு இருக்கு அப்போ நான் சொன்னால் இது சரியான கூட அவங்களே என் கண்ட்ரோலாக இருக்கிறியா நீங்கள் கேட்க அவர் சொன்னார் இல்லை தம்பி எனக்கு சுகர் இருக்கேன்னு தெரியும் ஆனால் நான் கண்ட்ரோல் ஆகும் இல்லை மருந்து விடும் பாவிக்கிறீங்க தம்பி எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் ஆனால் இந்த அளவுக்கு கூட இருக்கேன் என்னென்ன அப்போ நான் என்ன பிரச்சனை என்ன அவர் சொன்னார் அப்போ நர்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த நர்ஸ் என்ன செய்திருக்காருண்டா அவர் மேல் நர்ஸ் அவர் என்ன செய்திருக்காரு ரெண்டாவது பார்த்துட்டு இது என்ன சுகர் அஞ்சு நினைக்கிறது நீ சாருக்கு அபில இருந்து வந்திருக்க நீ சாகத்தான் போற கண்டிப்பா என்னது உனக்கு மண்டை ஒன்றும் இல்லையா உனக்கு நீ சாகத்தான் போற சாருக்கு அங்கிருந்து சாத்தான் போகுது ரெண்டு ஏசி ஏசி இருக்கு உடனே வந்து பேசுங்க ஏன் இப்படி கதைக்கிறீங்க எனக்கு தெரியாது ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது உமா இல்லையா அந்தந்த சார்ந்தவர்கள் அநேகம் பற்றிய அறிவு இருக்கு சாதாரண ஒரு எனக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது அவனுக்கு நாங்களாம் எடுத்து சொல்லுவோம் பவர் சொல்லியிருக்கேன் எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட அந்த பேசுன்னு சொல்லியிருக்கேன் கூட இருக்கா அப்ப இவர் கடமையா ஏசி இருக்கிறேன்னு என்ன செய்ய அளவலிக்கிறேன் போயிட்டா அந்த என்ன கவலை தம்பி என்ன கூப்பிட்டு முன்னால என்ன கூப்பிட்டு இப்படி நான் பேசுறேன் மேல சரியான கவலையா இருக்கு பயமா இருக்கு செத்து அவர் சொல்றேன் அப்ப எனக்கு சரியான அப்செட் ஆகிடுச்சு என்னடா நாங்களும் ஒரு சுகாதாரத்துறை இருக்கிறோம் இப்படி ஒரு பேசினா நடத்த கூடாது நடத்துறதுக்கு உரிமையும் இல்ல அப்ப நான் போய் அந்த நர்சை போய் கேட்டேன் நீங்க இப்படி அவர ஏசினா இருக்கு ஓ நான் ஏசினா அவருக்கு கொஞ்சம் கூட கேச்சவர் சுகர் கூட இருக்கு சாதன அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன் சரி ஓகே விஷயம் இருக்கட்டும் அந்த பேஷன் ஒரு மருந்து கொண்டு வந்து வச்சிருந்தேன் அதை கவனிச்சீங்கன்னா ஒரு அந்த மருந்தை பாத்தா நான் தான் கண்டுக்காமிட்டு வந்தேன் இவர் கூட கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன் ஏன்னா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து ஜாழ்ப்பாணத்துல இல்ல அதனால கொடுபல இருந்து அந்த மருந்து எடுப்பிச்சிருக்காரு அந்த பேஷன் அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு துறக்க எட்டு பாதசி அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அந்த மருந்தை வச்சிருக்கணும் இல்லையானா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாயிடும் அப்ப அந்த மருந்தை நர்ஸ் பாத்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு வெளியில ஏற அந்த மருந்து அப்ப நான் கேட்டேன் அந்த அந்த பேசண்ட கேட்டேன் ஏன் இந்த மருந்து வெளியிலேயே இருக்கு நீங்க நான் நர்ஸுன்னா அவர் பார்த்துட்டு வச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொன்ன நாங்க இதுக்கு வெளியில வைக்க கூட வெளியில வச்ச பண்ணுதா போயிடும் இதை ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும் நீங்க என்ன கொண்டு வந்து நீங்க கண்ட இல்ல கை தான் கொண்டு வந்தான்னு சொன்னாங்க வச்சு இல்ல அப்படியும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும் இல்லையா மருந்து இல்ல என்ன திருப்பி கொடுப்பேன் வேண்டி வரும் அப்படின்னா அந்த நர்ஸ்ட்டு கிடையாது நீங்க இப்படி செஞ்சீங்க இல்ல அவர் கூட கண்டுக்காமட்டே இருக்கு இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் ஒரு பேஷண்ட் எப்படி நாங்க நடத்தலாமா எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை இருக்கா நாங்க யார்கிட்ட கை நட்டி காசு வாங்குறோம் இப்ப ஒரு ஒரு வேலைக்காரன் ஒரு வேலை செஞ்சோன்னு இருக்கிறான் அவன் முதலாளி வேலைக்கு என்ன செய்வான் மரியாதை கொடுப்பானே அவன கையெல்லாம் கை நட்டி காசு வாங்குறவனுக்கு அதே மாதிரி எங்க போஸ் சார் ஆட்ட காசுல நாங்க அரசாங்கம்மா சம்பளம் மக்களிட இருந்து வாங்குற வரிப்பணத்துல எங்களுக்கு சம்பளம் இருக்கு அப்ப நாங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு பேசனுக்கும் மரியாதை கொடுக்கணும் ஒவ்வொரு பேஷன் வந்து அதுல படிச்சவன் வருவான் பாமரம் பெறுவான் குற்றவாளி வருவான் மூல சோம்புலாம் வருவான் இப்படி ஒவ்வொரு டைப்ல ஆக்கள் அதுக்காக அதுக்கான கோத்த எல்லாத்தையும் காட்டலாமா அங்க

ரைட்ஸ் பேசண்ட்டுக்குதைக்கிறதுக்கு ஒரு பேசண்ட வந்து நாங்க என்ன செய்யணும் மன ரீதியான ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளும் இது என்ன அஞ்சூறுல சுகர் இருக்கணும் அவனை அந்த அந்த பயத்திலேயே உடையை எப்படி நடத்தணும்னு ஒரு விதிமுறை இருக்கு அது தெரியல நான் எல்லா நெசையும் சொல்லு நான் முதலே சொல்றேன் எல்லா நேசையும் சொல்லு அனை நினசாக்கள் எத்தனையோ சேவ மனப்பாவங்களோட ஊரை விட்டு எவ்வளவு தூரத்தில் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு நான் சொல்லுங்க ஒரு சில செய்கிற இந்த கேவலமான செயற்பாடான இந்த எனக்கு வந்து ஒரு முகஞ்சொலிக்கிற சம்பவமா இருக்கு ஃபேஸ் பண்ணிக்க

உண்மையாவது சுகாதார சேவைகளை அடிப்படையில் அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் வேலைக்குமே எல்லாருமே முக்கியமான ஒரு ஆள் இல்லையேண்டா அந்த சிஸ்டம் இயங்காது அப்ப நாங்களோ ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு கொண்டு அதாவது சேவையை செஞ்சு கொண்டு இருக்கோம் அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும் ஒரு பேஷண்ட ஒரு ஒழுங்கு நடத்தணும் நடத்தக்கூடாது நாங்கள் அப்ப இதை நாங்களே மைண்ட்ல போட்டு தயவு தயவுசெய்து இந்த இருக்க நாங்கள் சேவை சேவை இந்த சேவை என்ற இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது அப்படி அப்படி இல்லை நான் விருப்ப சொந்தமா சொந்தமாட்டு நீங்க இந்த வேலையை விட்டு போகலாம் யாருமே எடுத்து பிடிக்கிற நீங்க இல்லையட்டா இங்க வேலை நடக்காதான்னு இல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு துறைக்கும் வந்து இருக்கிறாங்க கஷ்டம் இந்த வேலை பேஷண்டை அப்படித்தான் நடத்துவன் அப்படின்னு கூட இருக்கதான் இல்லையான்னு நான் சொல்லா இருக்கிறது வேற எங்களை விருப்பு விருப்ப காட்டுறது வேற பிரியோகிக்கிற வார்த்தை பிரியோகம் வேற அப்ப உண்டை மைண்ட்ல வச்சுக்கணும் நாங்க செயற்படணும் ஒரு பேஷண்ட நாங்களும் கண்ணியமா நடத்தணும் சரியோ அட்லீஸ்ட் கன்னியாம நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்கள் சத்தம் கூட செய்துட்டு போகணும் அந்த பேசனை வந்து நான் மூதவி என்றது இப்படி செய்து சாதத்தை சொல்றது இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேசனு போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி தெரியல டிரெக்டர் ஆக்சன் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல எப்பவும் ஒரு பேசனை நாங்க கண்ணியமா நடத்த ஒழுங்கான சேவை செய்கிற மாதிரி